ஆ மக்களே, இன்றைக்கி ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். எப்படின்னா, ஒரு தனியார் மருத்துவமனைகள் வந்து பிரசவத்தை, சுகப்பிரசவத்தை அறுவை சிகிச்சையாக மாற்றணும் அப்படிங்கிறக்காக என்ன பண்ணுறாங்கனாக்கா, இப்போ குழந்த கருவாகிற அந்த டைம்லேயே வந்து தனியார் மருத்துவமனைக்கு நீங்கள் போனீங்கன்னா, அவங்க குழந்த ஆரோக்கியமாக பிறக்கணுங்கிறக்காக எழுதி கொடுக்குற மருந்து மாத்திரைகள் அதெல்லாம் சாப்பிட்டாக்கா என்ன ஆகுதுன்னா, உள்ளே இருக்கிற குழந்த ரொம்ப பெருசாக பெருசாகிடுதான். உடம்பு உள்ளேயே வந்து அதுக்கு உடம்பு பருமன் ஆகிடுது, உடல் எடை அதிகமாகிடுது, அதோட அதோட சைஸ்லாம் அதிகமாகுது, அதோட எடை அதிகமாகுது. அந்த மாதிரி அதிகமாகும்போது அந்த குழந்தை வெளியே வராது. பிரசவத்தின் போது அந்த குழந்தை வந்து சுகப்பிரசவமாக ஆகாது. ஏன்னா அந்த குழந்தை வந்து உள்ளுக்குள்ளே அது பெருசாகிடுச்சு. இயல்பான ஒரு அளவை விட, இயல்பான எடையை விட அது உள்ளுக்குள்ளே அதிகமான எடையோடையும் அதிகமான அளவோடையும் அது பெருசாகுது. அதனால் அது வெளியே வர முடியாது. அதனால் சுகப்பிரசவம் என்பது நடக்க வாய்ப்பில்லை. அதனால் நீங்கள் வேறு வழியே இல்லை, நீங்கள் அறுவை சிகிச்சை பண்ணி தான் ஆகணும். அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்கு அவங்க பொய் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க கொடுக்குற மருந்து மாத்திரைகளே அந்த கருவுக்குள்ளே இருக்கிற அந்த குழந்தைய குழந்தையோட வளர்ச்சி, உடல் வளர்ச்சி இருக்குல்ல, அதை அதிகப்படுத்தும். அதிகப்படுத்தும் போது என்னாகும், ஆட்டோமேட்டிக்காக அந்த குழந்தை இப்போ வெளியே வராது, பிரசவத்தின் போது வெளியே வராது. ஏன்னா அது சைஸு எல்லாமே அதிகமாகிடுச்சு, பெருசாகிடுச்சு, குழந்தையோட சைஸே பெருசாகிடுச்சு. அதுக்கு தகுந்த மாதிரியான மருந்து மாத்திரைகளை இவங்க கொடுக்குறாங்க. கொடுத்து அப்புறம் வந்து அந்த குழந்தை வந்து இனிமேல் அந்த சுகப்பிரசவம் வராது, அது அறுவை சிகிச்சை தான் பண்ணி சிகிச்சை பண்ணி தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு ஒரு கட்டத்துக்கு கொண்டு போய்ட்றாங்க. அப்போ அவங்க ஒன்றும் பொய் சொல்லலை, அறுவை சிகிச்சைங்கிறது ஒரு நிஜம்தான். ஆனால் அவங்க அறுவை சிகிச்சைக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க பாருங்கள். குடி இவங்க கொடுக்குற ஆரம்பத்துலேருந்து க தனியார் மருத்துவமனைக்கு போகும்போது ஆரம்பத்துலேருந்து இவங்க கொடுக்குற மருந்து மாத்திரைகள் வந்து உள்ளே இருக்கிற கருவுக்குள்ளே இருக்கிற அந்த குழந்தையோட அளவையும் எடையையும் பெருசாக்கிடுது. அப்போ அந்த குழந்தையால் சுகப்பிரசவத்தின் போது எளிதாக வெளியே வர முடியாது. அதனால் வேறு வழியே இல்லாமல் அறுவை சிகிச்சை பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு இயல்பாகவே கொண்டு போயிடுறாங்க. கொண்டு போய் அதன் பிறகு அறுவை சிகிச்சை செய்கிறாங்க. எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்கள். இது வந்து நான் கே கேள்விப்பட்டது. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இது இப்படி அவங்க யோசிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் அவங்க இது எவ்வளோ இந்த அளவுக்கு அவங்க ப்ரில்லியண்ட்டாக யோசிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அவங்க இதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு துணிச்சலான ஆட்கள் தான் அவங்க. அதனால் மக்களே கொஞ்சம் விழிப்போடு இருங்க. அரசு மருத்துவமனைக்கு போங்க. அங்கே உங்களுக்கு சுகப்பிரசவம் நடக்கிறதுக்கு நிறைய அங்கே தான் வாய்ப்பு இருக்குது. தனியார் மருத்துவமனைக்கு போகாதீங்க. அறுவை சிகிச்சைங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயமே கிடையாது, ரொம்ப கொடூரமானது. அதை நீங்கள் வந்து யூடியூப்பில் போய் பாருங்கள், அறுவை சிகிச்சைலாம் எப்படி எடுக்கிறாங்கன்னு. வயிற்றை கிழிச்சி அந்த குழந்தைய வெளியே எடுக்கிறதுலாம் ரொம்ப கொடூரமான ஒரு காட்சி அது. அதனால் சில நாடுகள்லாம், சவுதி அரேபியாலலாம் அறுவை சிகிச்சை பண்ணாலே அது குற்றமாக பார்க்கப்படுகிறது. அங்கே இல்லை, அங்கே எந்த குழந்தையும் அறுவை சிகிச்சையே கிடையாது, எல்லாமே சுகப்பிரசவம் தான்.
அறுவை சிகிச்சை இப்போ தான் வந்தது. அப்போ பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இங்கே சுகப்பிரசவம் தான் நடந்திருக்கு. அறுவை சிகிச்சை வந்து ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கும், அவ்வளோதான். நூறு வருஷம் அல்லது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தது. அந்த அலோபதி மருத்துவம், ஆங்கில மருத்துவம் கற்று இங்கே கண்டுபிடி கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு உருவாக்கப்பட்டது தான் அறுவை சிகிச்சை மூலம் பிரசவத்தை நிகழ்த்துகிற அந்த நடைமுறை வந்து இப்போ ஒரு ஐம்பது வருஷம்தான். அதுக்கு முன்னாடி பல ஆயிரக்கணக்கான வருடங்களாக இங்கே சுகப்பிரசவம் தான் நடந்துச்சு. அந்த அளவுக்கு நம்மளே மா மாற்றிட்டாங்க. அந்த அறுவை சிகிச்சை பிரசவத்தையே சகஜமான ஒன்றா மாற்றிட்டாங்க. அதனால் விழிப்போடு இருக்கணும். இப்போ கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போனால், அரசு மருத்துவமனைக்கு போனால் ஏன் அங்கே சுகப்பிரசவம் நடக்குதுன்னா, அவங்க வந்து அரசு ஊழியர்கள் வந்து அதனால் அவங்களுக்கு பணத்துக்காக கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குது. அதனால் வேலை செஞ்சாலும் வேலை செஞ்சாலும் செய்யலைனாலும் அவங்களுக்கு சம்பளம் வரும். அப்போ அவங்க வந்து ஒரு சுகப்பிரசவத்தை அறுவை சிகிச்சை பிரசவமாக மாற்றுறதுனால அவங்களுக்கு எந்த நன்மையும் கிடையாது, கூடுதல் வேலை தான் அவங்களுக்கு. அதனால் அவங்க எந்த வேலையும் எளிதாக தான் செய்யணும்னு நினைப்பாங்க. அதுதான் மனித இயல்பு. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஒரு சுகப்பிரசவத்தை அறுவை சிகிச்சையாக மாற்றும் போது அவங்களுக்கு தான் கூடுதலாக பணிச்சுமை. அதனால் அவங்களுக்கு வருமானம் வரப்போகிறதில்லை. ஏன்னா அரசு மருத்துவமனையில் வந்து இலவசமாக தான் சிகிச்சை செய்கிறாங்க, இலவசமாக தான் பிரசவம்லாம் பார்க்குறாங்க. அது அறுவை சிகிச்சையாக இருந்தாலும் சரி, சுகப்பிரசவமாக இருந்தாலும் இலவசமாக தான், கட்டணம் இல்லாமல் தான் பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது ஒரு சுகப்பிரசவம்னா அவங்களுக்கு தான் எளிது. அதை அறுவை சிகிச்சையாக மாற்றினா அவங்க தான் கஷ்டப்பட போகிறாங்க, அவங்களுக்கு தான் கூடுதல் பணிச்சுமை. அதனால் அவங்க வந்து சுகப்பிரசவமாக சுகப்பிரசவம் தான் அவங்களும் விரும்புவாங்க. சுகப்பிரசவத்துக்கான வேலைகளை தான் அவங்களும் பார்ப்பாங்க. சுகப்பிரசவமாக நடக்கணும் அப்படின்னு தான் அவங்களோட எதிர்பார்ப்பும். அதனால் பெற்றோர்கள் பெற்றோருடைய அதான் மக்கள் வந்து அரசு மருத்துவமனைக்கு போகிறது தான் ரொம்ப நல்லது, ரொம்ப பாதுகாப்பானது. தனியார் மருத்துவமனையை நம்பவே கூடாது.